கடந்த சில வாரங்களாக திரு கண்ணன் அடிகள் எழுதிய கும்பகோணம் நலம் தரும் திருத்தலங்களை பற்றி ஒவ்வொரு ஊராக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இப்பொழுது குறிப்பிட்ட வயது கடந்து பூப்பெய்யாத பெண்கள் எந்த கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்பதை பற்றி சொல்லப் போகிறேன். என்ன கோயில்னா, கும்பகோணத்தில் இல்லை, காசி விஸ்வநாதர் கோயில். அந்த கோயிலை பற்றி பார்க்கலாமா? மனிதர்கள் தாங்கள் செய்யும் பாவங்களை போக்கி கொள்ள துணை புரிவதில் நதிகளுக்கு பெரும் பங்கு உண்டு. அப்படி கங்கை, யமுனை, சரஸ்வதி, சரயு, நர்மதை, கோதாவரி, காவேரி, துங்கபத்ரா, கிருஷ்ணா ஆகிய ஒன்பது நதிகளில் நீராடும் மக்கள் தாங்கள் செய்த பாவங்களிலிருந்து விடுபடுவர் என்பது ஐதீகம். அப்படி மக்களின் பாவங்களை ஏற்றுக்கொள்ளும் ஒன்பது நதிகள், இவற்றை நவ கன்னியர் என்றும் சொல்வது உண்டு. தங்களிடம் சேரும் பாவங்களை போக்கிக் கொள்ளும் வழியை குறித்து ஆலோசித்தனர். பின்னர் கைலைக்கு சென்று சிவபெருமானிடம் தங்களிடம் சேரும் பாவங்களை போக்கிக் கொள்ள வழி ஒன்று கூறும்படி கேட்டனர். அவருடைய உத்தரவுப்படி ஒன்பது நதிகளும் கும்பகோணம் தலத்தை அடைந்து மகாமக குளத்தில் நீராடி தங்கள் பாவங்களை நீங்க பெற்றனர். பின்னர் நவ நதிகளின் பிரார்த்தனைப்படி சிவபெருமான் காசி விஸ்வநாதர் என்ற திருப்பெயருடன் கோயில் கொண்டார். ராவணனை சம்ஹாரம் செய்ய சென்ற ராமபிரான் அகத்தியரின் ஆலோசனைப்படி இந்த தலத்துக்கு வந்து சிவபெருமானை பிரார்த்திக்க சிவபெருமான் ராமபிரானின் உடலில் ஆரோகணம் செய்தார். அதனால் இந்த தலம் காரோணம் என்றும் அழைக்கப்படுகிறது.
இந்த கோயிலுக்கு சென்றால் என்ன பரிகாரம் நடக்கும் என்பதை பார்க்கலாம். குறிப்பிட்ட வயதை கடந்து பூப்பெய்யாத பெண்கள் வெள்ளிக்கிழமை அல்லது மகம் நட்சத்திரம் வரும் நாளில் இந்த கோயிலுக்கு வந்து நெய் தீபம் ஏற்றி வேண்டிக் கொண்டால் பிரார்த்தனை நிறைவேறும் என்பது ஐதீகம். அதனால் இந்த கோயிலுக்கு வந்து பிரார்த்தனையை நிறைவேற்றி பெண்கள் கரெக்டான காலங்களில் பூ பெய்து நலகமாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். முக்கிய குறிப்பு ஒன்று சொல்லுகிறேன். நிறைய பேர் நாங்கள் பரிகாரம்லாம் செய்துட்டோம், எங்களுக்கு ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பரிகாரத்தை கரெக்டாக செய்யணும். ஃபார் எக்ஸாம்பிள் என்னென்னா, இப்போது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றணும் அப்படின்னா நல்ல எண்ணெய், அதாவது செக்கு மாட்டில் ஆட்டின நல்லெண்ணெய் தான் நம்ம பிரார்த்தனைகளில் செய்ய வேண்டும். நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, அங்கேயே போய் எண்ணெய் வாங்கிக்கிறாங்க, நெய் வாங்குறாங்க. அந்த நெய்லாம் வந்து டால்டா தான். பத்து ரூபாய்க்கு ஒரு சின்ன பாட்டில் கொடுக்குறாங்கன்னா அதில் எப்படி நெய் இருக்கும்னு யோசிங்க. அதனால் பரிகாரம் செய்யும்போது நம்ம வீட்டிலிருந்தே செக்கெண்ணெயும் வெண்ணெயை காய்ச்சி நல்ல நெய்யும் எடுத்துக்கொண்டு பரிகாரம் செய்யும்போது நம்மளுடைய பரிகாரங்கள் நிச்சயமாக நல்லதாகவே நடக்கும்.